எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு காரைக்குடி பக்கம்லாம் செய்கிற பால் பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இந்த பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து பச்சரிசி ஒரு டம்ளரும், உருட்டுளுந்து, முழு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். உடச்ச உளுந்து எடுக்காதீங்க, முழு உளுந்து தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த அரிசி உளுந்து ரெண்டும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா 3 வாட்டி நல்லா கழுவிட்டு மறுபடியும் நல்ல தண்ணியில் 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் வந்து நல்லா கொஞ்சம் இட்லிக்கும் இட்லி பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க, நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ மையாக, எவ்வளோ உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட்டு தான் பண்ணுறோம், இருந்தாலும் ஒரு 1/4 ஸ்பூனு சால்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த பக்குவம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் நம்ம தோசை மாவு பதத்துக்கு செய்யக்கூடாது. இட்லி மாவு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை விடவே கொஞ்சம் கெட்டியாக போட்டுருக்குறேன். பக்குவம் இருந்தால் தான் நமக்கு வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், எண்ணெய் ஜாஸ்தி குடிக்காது. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளிக்க வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை, நம்ம அரைச்சிட்டு வந்து அப்போவே சுட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து கையில் தான் எடுத்து போடுவேன். நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போடுறவங்களா இருந்தால் ஸ்பூனில் கூட எடுத்து போட்டுக்கலாம். நான் கையில் தான் இப்படி எடுத்து போடுவேன். போட்டுட்டு நம்ம உடனே திருப்பி திருப்பி விடணுங்க. உளுந்து மாவெல்லாம் போட்டுட்டு நாம் என்ன பண்ணணும்னா, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹைலேயும் வைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு உளுந்து அரிசி எல்லாம் நல்லா வெந்து வரும். ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டா அந்த மாவு வந்து எண்ணெய் பிடிச்சிரும். கலர் வந்தால் எடுத்துக்கலாம். இது வேகறதுக்கு உள்ளே ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இட்லி மாவு பார்த்து விட கொஞ்சம் கெட்டியாக போட்டிருக்கேன். ஊற்றுன எண்ணெய் பாருங்கள், அப்படியே இருக்குது, எண்ணெய் குடிக்கவே இல்லை. பாருங்கள், பணியாரெல்லாம் எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிவிட்டு அதில் போட்டு காட்டுறேன். பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன ஸ்வீட்டு இதில் சேர்த்தணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் பணியாரம் வந்து தேங்காய் பாலில் தான் ஊற வச்சு சாப்பிட்ணும், இனிப்பாக சாப்பிட்ணுங்கிறது கிடையாதுங்க. இப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி பண்ணியிருக்கேன். கார சட்னிலையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க.